எல்லாருக்கும் வணக்கம். நான் தான் உங்கள் கேபி பாலா பேசுகிறேன். எதுக்காக இந்த வீடியோ அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, கொஞ்ச நாள் முன்னாடி ஒரு வீடியோ போட்டிருப்பேன். Shathvika அப்படிங்கிற குழந்தைக்கு வந்து எஸ்எம்ஏ டைப் நோயால் பாதிக்கப்பட்டிருக்காங்க. அவங்களுக்கு வந்து கிட்டத்தட்ட எட்டு கோடி ரூபா வந்து தேவைப்படுது அந்த இன்ஜெக்ஷனுக்கு வாங்குறதுக்கு அப்படின்னு சொல்லி வீடியோ போட்டிருந்தேன். இப்போ வந்து ரெண்டு புள்ளி பதினெட்டு லட்ச ரூபா கரெக்டாக இருக்குது. டூ பாயிண்ட் எயிட்டீன் க்ரோஸ் கரெக்டாக இருக்குது. இன்னும் ஒரு கிட்டத்தட்ட ஒரு ஆறு கோடி ரூபா இருந்துச்சுன்னா நம்ம இந்த குழந்தைய காப்பாற்றிடலாம். இன்னும் ரெண்டு மாதம் தான் எனக்கு டைம் இருக்குது. நான் இந்த குழந்தைய பார்க்குறதுக்காக ஒசூர் வந்தேன். மனசே கேட்கல. ஸோ அந்த குழந்தைக்கு நம்மளால் முடிஞ்சது அட்லீஸ்ட் ஒரு ஒரு லட்சம் பேர் அறநூறுவா இல்லை ஒரு பத்து லட்சம் பேர் பத்து பத்து ரூபா அந்த மாதிரி கொடுத்தா கூட அந்த குழந்தைய ஏஞ்சி நடந்து சந்தோஷமாக அந்த உலகத்தில் வந்து அது இருக்கும். ஸோ எனக்கு என்ன சொல்கிறேன்னே தெரியல. என் குடும்பத்தெல்லாம் பார்த்தேன். எப்படியாவது ப்ளீஸ் நான் கையெடுத்து கேட்டுக்கிறேன், உங்களால் முடிஞ்சது அஞ்சு ரூபாய் பத்து ரூபாயோ இந்த கீழே இருக்கிற அக்கௌண்ட் நம்பருக்கும் அந்த யூபிஐ ஐடிக்கு அனுப்பிச்சிங்கன்னா, கூகுள் பேக்கு மட்டும் அனுப்பாதீங்கன்னா அது ஒரு நாளைக்கு லிமிட்டுங்கிறதுனால ஸ்டக் ஆகிடுது, அதனால் ஒர்க் ஆக மாட்டுது. யூபிஐ ஐடிக்கோ அக்கௌண்ட் நம்பருக்கோ அனுப்பிச்சிங்கன்னா இந்த குழந்தைய நம்ம எல்லாரும் சேர்ந்து காப்பாற்றிடலாம். ப்ளீஸ் உங்கள் எல்லாரையும் பாதம் தொட்டு கேட்டுக்கிறேன், இந்த குழந்தையோட உயிரை காப்பாற்றலாம் ப்ளீஸ். நன்றி.
எல்லாருக்கும் வணக்கங்க. அஹ் கடவுள் மாதிரி வந்து நம்ம கேபிஒய் பாலா Brother எங்க குழந்தைய வந்து பார்த்துட்டு அவர் ஒரு வீடியோ போட்டிருந்தாரு. அவரோட வீடியோ பார்த்துட்டு கிட்டத்தட்ட ஏராளமான பேர் எங்களுக்கு வந்து உதவி பண்ணிட்டு இருக்கீங்க. இன்னும் ஒரு பிரச்சனை எங்களுக்கு ஆரம்பத்துல இருந்து கிட்டத்தட்ட ஒன்றரை வருஷமா நாங்க சந்திக்கிற பிரச்சனை என்னன்னா, உங்களோட உதவி வந்து நீங்க ஜிபே நம்பர் ஃபோன் நம்பரை வச்சு அனுப்புனீங்கன்னா எங்களுக்கு வந்து சேர மாட்டேங்குது. அதுதான் பிரச்சனை. நிறைய பேர் கம்ப்ளைண்ட் சொல்லிட்டு இருக்கிறீங்க. ஆனால் அதுக்கும் நான் முன்னாடியே பேங்க்ல இந்த ஜிபே எல்லாத்தையும் கேட்டாச்சு. அதுக்கு வந்து கவர்மெண்ட் வந்து ரெஸ்ட்ரிக்ஷன் பண்ணிட்டாங்க. அதனால அது ஒண்ணுமே பண்ண முடியாது. நீங்க வந்து எங்களுக்கு அனுப்புறதுக்கு வந்து ஒரே வழி யூபிஐ ஐடின்னு வச்சு அனுப்புங்க. இன்னொரு வீடியோல வந்து அது எப்படி அனுப்பணும்னு சொல்லி கொடுத்துருக்கோம். ஸோ அதை பார்த்துட்டு கூட எங்களுக்கு எப்படி யூபிஐ ஐடியில் அனுப்புறதுன்னு பார்த்து கொடுங்க. அதே மாதிரி எங்க அக்கௌண்ட் நம்பர் வச்சு அனுப்புனீங்களா எந்த பிரச்சனையுமே கிடையாது. அப்புறம் வந்து மெயினாக நீங்க உங்களோட பேங்க் ஆப்ல இருந்து அனுப்புங்க. ஏன்னா இப்போ கூகுள் பே, ஃபோன் பே இதெல்லாம் வந்து தனியார் ஒரு பிரைவேட் ஆப். ஸோ அதுக்கு ரெஸ்ட்ரிக்ஷன் நிறைய இருக்கும். அது உங்க பேங்க் ஆப்ல இருந்து அனுப்புனீங்கன்னா எங்களுக்கு அந்த அளவுக்கு ரெஸ்ட்ரிக்ஷன் இருக்காது. கண்டிப்பா எங்களுக்கு வந்து சேரும் உங்களோட உதவி. எங்களுக்கு ரொம்ப டைம் இல்லை, எப்படியாவது எங்க குழந்தையை காப்பாற்றி கொடுங்க ப்ளீஸ்.
தயவு செஞ்சு எல்லாரும் கொஞ்சம் உதவி பண்ணி என் குழந்தைய காப்பாத்தி கொடுங்க.